ராமா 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 என்று நாமம் சொல்லி பாடணும், நாமம் சொல்லி பாடணும். நாவிலே வராது போனால் நல்லவரோடு சேரணும், நல்லவரோடு சேரணும். எண்ணி எண்ணி பார்க்கணும், ஏகாந்தமாயிருக்கணும், ஏகாந்தமாயிருக்கணும். என்றும் அவன் சொரூபத்தில் ஈடுபட்டிருக்கணும், என்றும் அவன் சொரூபத்தில் ஈடுபட்டிருக்கணும். ராமா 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 என்று நாம சொல்லி பாடணும். நாவிலே வராது போனால் நல்லவரோடு சேரணும். கிருஷ்ணா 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 என்று பஜனை செய்து பாடணும், பஜனை செய்து பாடணும். பஜனை செய்ய வராவிட்டால் பக்தரோடு சேரணும், பக்தரோடு சேரணும். எண்ணி எண்ணி பார்க்கணும், ஏகாந்தமாயிருக்கணும், ஏகாந்தமாயிருக்கணும். என்றும் அவன் சொரூபத்தில் ஈடுபட்டிருக்கணும், என்றும் அவன் சொரூபத்தில் ஈடுபட்டிருக்கணும். ராமா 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 என்று நாமம் சொல்லி பாடணும். நாவிலே வராது போனால் நல்லவரோடு சேரணும். விட்டல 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 என்று கையை தட்டி பாடணும், கையை தட்டி பாடணும். கையை தட்ட வராவிட்டால் கூட்டத்தோடு சேரணும், கூட்டத்தோடு சேரணும். எண்ணி எண்ணி பார்க்கணும், ஏகாந்தமாயிருக்கணும், ஏகாந்தமாயிருக்கணும். என்றும் அவன் சொரூபத்தில் ஈடுபட்டிருக்கணும், என்றும் அவன் சொரூபத்தில் ஈடுபட்டிருக்கணும். ராமா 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 என்று நாமம் சொல்லி பாடணும். நாவிலே வராது போனால் நல்லவரோடு சேரணும். கெஞ்சி கெஞ்சி அவன் பாதம் தஞ்சமாயிருக்கணும், தஞ்சமாயிருக்கணும். வஞ்சமின்றி அவன் நாமம் வாயார பாடணும், வாயார பாடணும். கோவிந்தாவும் போடணும், கோபாலனை கூவணும், கோபாலனை கூவணும். விட்டலின் சரணங்களை கெட்டியாக பிடிக்கணும், விட்டலின் சரணங்களை கெட்டியாக பிடிக்கணும். ராமா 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 என்று நாம சொல்லி பாடணும். நாவிலே வராது போனால் நல்லவரோடு சேரணும். எண்ணி எண்ணி பார்க்கணும், ஏகாந்தமாயிருக்கணும். என்றும் அவன் சொரூபத்தில் ஈடுபட்டிருக்கணும், என்றும் அவன் சொரூபத்தில் ஈடுபட்டிருக்கணும். ராமா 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 என்று நாம சொல்லி பாடணும், நாமம் சொல்லி பாடணும். நாவிலே வராது போனால் நல்லவரோடு சேரணும், நல்லவரோடு சேரணும்.